கட்டி மூடிய வார்த்தை நமக்கு மயக்கம் போட்டு விழுகிறாரு தானே, அதெல்லாம் வேணாம். பா பா பா
ஆ பாப்பா
ஏவா, நான் பொதுவாக யார் மனசையும் காயப்படுத்த மாட்டேன். இதில் முக்கியமாக ஊனமுற்றவங்க மனசை காயப்படுத்தவே கூடாது. பிள்ளைக்கு வாய் பேச தெரியாது போல இருக்கு. பாப்பா என் கூட வரியா?
ஆ ஆ
என் கூட வரியா?
ஆ
என் கூட வந்தேன்னா 10 மாசத்துல பப்ப.
ஆ ப ஆ நா அ ஆ அ ஆ
சொரு புஞ்சுவோம் பாத்துக்கா. என்னடி சொல்லிக்கிட்டு இருக்க?
ஆ
தனியா விட்டு பாரு. இங்க பாரு, குன்னாரம்பட்டி மக்கள்லாம் ரொம்ப நியாயமான மக்கள். அப்பெல்லாம் தப்பான பாதையில் இருக்கக்கூடாது.
ப
என்னடி லூசு, என்னடி சொல்லிட்டு நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், இருக்கேன். என்ன எங்களெல்லாம் பார்த்தா எப்படி தெரியுது? நாங்கெல்லாம் டீசெண்டான ஃபேமிலியில பிறந்தவங்க. காலை பிச்சை எடுப்போமே தவிர பொம்பளை பிள்ளை சீண்டி கூட பார்க்க மாட்டேன். ஆள் முகம் கட்டில் பாரு, அங்கேருந்து வந்துட்டா என்னைய பாரு, எதை போய் பார்க்க முடியாது. இந்த பாரு, இந்த பாரு, என்ன பாரு, என்ன பாரு, லுக்கு இங்கே விடு.
ஆ
உனக்கு வேணும்னா நம்ம வேற சும்மா தான் படுத்திருக்காரு.
ப அ ஆ அ ஆ அ ஆ
வேண்டாம். அதுக்கு நான் எங்கே நீக்கிறவாண்டுக்காரன் தான் கூட்டிகிட்டு வரணும். அடி கொடுமையை நான் என்ன செய்வேன்? இங்கே பாரு, நான் எப்பொழுதும் பூக்கடையாக போகணும்னு நினைக்கிறேன்.
ஆ
என்னை சாக்கடையில் இறங்க விட்டு வேடிக்கை பார்க்காத. வா பாப்பா வா பாப்பா.
ஆ ப ஆ
சுத்தம் 2 மைக்கை விட்டு ஒரு ஸ்பீக்கரை விட்டா யூனிட் ரொம்ப அடி வாங்கிருச்சேடா. அதையும் காட்டுறாரு. ஏன் அடி வாங்கிருச்சு எனக்கு தெரியாதா? அடியே இந்தாடி,
யூனிட் இருந்தாலும் கலட்டி ஜீனி என்று கொடுத்தா பேப்பர் போட்டு பாட வச்சிருவாரு.
ஏன் அவர் செட்டை இதோட வித்துட்டு வர்றதுக்கா? இந்தாடி லூசுண்ட உன்னை தாண்டி அடியே அடியே ஈஸ்வரி அடியே கருவாச்சி உன்னை தாண்டி ஆள் மோக கட்டியும் பாரு, பண்ணி பீத்துன மாதிரி வாயை வச்சுக்கிட்டு அங்கேருந்து வந்துட்டேன். காலையில் பவுடர் அடிச்சுன்னு தெரியும், இஞ்சி தின்ன குரங்காட்ட மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டு. என்ன என்னடி என்ன இப்ப பார்த்தா சுட்டு ஒப்ப வெள்ளைச்ச.
ஆ ப ஆ
இந்த காது கேட்காது போல இருக்க. இந்த காது கேட்காதா? அந்த காது கேட்காதா?
ஆ ஆ ஆ ப.
இந்த காது கேட்குமா? காது கேட்குமா? டெரரா பேசுறேன்னு வைங்களேன், நம்மளை திட்டாங்கன்னு தெரிஞ்சுக்குவா. சிரிச்சுக்கிட்டே பேசுவா. அடியே என்ன முட்டை அடியே பேச முட்டை கேட்கல கேட்கல வாத்தா போமானே. என் காலையில் என்னை கட்டி வச்சு உரிக்கிறதுக்கு உன் பழக்க வழக்கம் சரியில்லை. மொதல் உன் பழக்க வழக்கத்தை கட் பண்ணணும் போத. அடியே என்ன முட்டை என்ன தாண்டி அடியே வேணுமா?
ஏய், உனக்கா சூடு இருக்கா, சோறு இருக்கா, அதுல இருக்கா, மேல இருக்கா, கீழ இருக்கா, அங்க இருக்கா, ஓரமா இருக்கா, ஒடிச்சிருக்கா, அப்படி இருக்கா, இப்படி அடி இருக்கா, சோத்த விட்டு, சோத்த விட்டு, இதை திண்டேன். ஆளு மூஞ்சி முகம் எடுக்கும், எலி பாரு, என் ஜாமான பாரு வந்து நிக்கிறேன். நீ எல்லாம் ஒரு ஆம்பளை, அந்த ஆமாசில போய் அமுக்கிட்டு கிடக்கையா? ஏய், உனக்கு அடி, ஏய்,
நல்லா இருக்கா? ஏய் முருகன், உனக்கு அறிவு இல்லை. இல்லை சொல்ல தெரியா பியர் இல்லையா?
சோத்து தின்னு நீ
ஒரு பொம்பளை பிள்ளை இருமா நான் பேசிக்கிறேன். ஒரு பொம்பளை பிள்ளை நாக்கு பண்ணி சாம கேட்கீங்க, மனுஷன் கொஞ்சம் பேசிக்கிறேன்.
ஏய், ஒண்ணுதான்.
ஒரு பொம்பளை பிள்ளை நாக்கு பண்ணி சாயமா கேட்கல, நீ தூக்கு பண்ணி பேசிக்கிறேன்.
ஏய், ஒண்ணுதான்.
உனக்கு அறிவு இல்லை. முறை ஒரு பொம்பளை பிள்ளை இப்படிலாம் நாக்கு பண்ணி சாம கேட்குற ஏப்பா? ஏ
ஏய், ஒண்ணுதான் கட்டுறேன். ஆள் மூஞ்சி என் முகம் பாரு, எலி பாரு, என் ஜாம பாரு வந்து நிக்கிறேன். என்ன
கடைசியில என்ன புடுங்கு விட்டுட்டீங்க மனுஷனை.
சொந்த பத்து பழக்கத்துல ஒட்டு மொத்தத்துக்கு நீ அதுக்கு இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்க? இல்ல வேற ஆட்டம் வச்சுக்கிட்டு ஆளு கொஞ்சம் முகரை கட்டு பாரு.
என்ன கேட்ட?
ஒன்னையா கட்டுக்கிட்டு இருக்க? என்ன பத்தி வாடி போடி வாங்க வச்ச பொண்டாட்டி நினைச்சு வாடி போடி பேசிக்கிட்டு இருக்கேன்.
என்னவா கேட்ட?
என்ன பண்ற?
சூடு இருக்கா?
சொர்ணம் இருக்கா, எக்க இருக்கா, அதுல இருக்கா, இதுல இருக்கா, மேல இருக்கா, கீழே இருக்கா, ராமாசு அதுல வாயில இருக்கா?
அந்த வரல என்கிட்ட.
ஐயா, எனக்கு இருந்தான்னா இல்லாம இருந்தா உனக்கு என்னடி? நான் வந்தானே எவ்வளவு டீசெண்டா நாகரிகமா பேசுறேன். ஒரு பொம்பளை பிள்ளை வந்தோடனே, சார் வணக்கம் சார், பிச்சையா இருக்கிறீங்க, என்ன பிச்சை போட காசு இல்லை சார், போயிட்டே இருந்திருக்கணும். அதை விட்டுவிட்டு உன்னை யாரும் ஊமையா நடிக்க சொன்னா? நான் நடிக்க சொன்னேனா?
இல்லையா?
இருமா பேச்சன் பாட்டுமா பட்டுப்பாரு பார்த்துக்கோ. நான் ரொம்ப டீசெண்டான ஃபேமிலியில வளர்ந்தவன். ஒரு பொம்பளை பிள்ளை வந்து நிக்கிறிய, உங்ககிட்ட ஒரு வார்த்தை நான் தப்பா பேசியிருப்பேனா? எப்பா சரி பிள்ளைகிட்ட ஏதாவது தப்பா பேசியிருப்பேனா?
தப்பா பேசலையா?
நியாயத்தை பேசுங்க, நியாயத்தை பேசணுப்பா. நீங்க தான் 4 பேர் பஞ்சாயத்து தலைவர், நியாயத்தை பேசுங்க. இந்த பிள்ளைகிட்ட ஒரு வார்த்தை நான் தப்பா பேசியிருப்பேனா? இல்ல இந்த சுண்டு விரல் உன் மேல பட்டிருக்குமா?
இல்ல.
உன்கிட்ட தப்பா ஏதாவது வந்தோன்னு பேசியிருந்தா அக்கா என்னை செருப்பு கழட்டி அடி. உன்கிட்ட நான் தப்பா நடந்திருந்தேன்னா பழைய விளக்க மாட்டேன் எடுத்துட்டு அடி. மூஞ்சில் அடிக்கவா? ஏன் கொஞ்சம் பிய கரெக்டாக அடிக்க சொல்லு, நீயே ஏற்றி விடுவ போல இருக்க.
அப்புறம்
நான் எவ்வளவு டீசெண்டா 10 அடி தள்ளி நின்று பேசுறேன். உங்ககிட்ட தப்பா நடந்திருப்பேனா? அப்படி கையை பிடிச்சி அப்படி கட்டி பிடிச்சி அப்படி ஏதாவது குத்தம் செஞ்சேனா? நான் என்ன செஞ்சேன்? நியாயத்தை சொல்லுங்க, நியாயத்தை சொல்லுங்க.
இல்லையா?
நான் என்ன செஞ்சேன்? இந்த பிள்ளைகிட்ட தப்பா பேசுறேனா? அசிங்கமா நடந்தேனா? ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு. அப்படி டீசெண்டா இருக்கேன், ஒரு ஆம்பளை வந்து பேசிக்கிட்டு இருக்கேன்.
நீ எல்லாரையும் பார்த்து பார்க்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கே வேறயா?
எப்ப நான் செஞ்சேனா?
இப்ப என்னையா செஞ்சுக்கிட்டு இருந்த?
அடி லூசுண்ட, நான் என்னடி செஞ்சேன்? பாத்துக்கப்பா, நம்ம புடிலாம் உடும்பு புடிதான் அப்புறம் இங்க வா. பொம்பளை பிள்ளை முதல் நாகரிகமா பேச கத்துக்கிறாங்க.
நீ முத ஒரு பொம்பளை பிள்ளை ஊமையா நடிக்கிறீல, என்னம்மா இப்படி பேசுறது? ஒரு ஊமை பிள்ளை இப்படியே வாடி போடி வச்சு நீ வேற கை பிடிச்சிருக்க, அதுல இருந்த இப்படியே மடிக்கிட்டு இருப்பாரு பொம்பளைகிட்ட போய்.
ஏமா ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். வாக்கு கற்றவர்களுக்கு வாத்தியார் வேலைன்னு சொல்லியிருக்காங்க, போக்கு கற்றவர்களுக்கு போலீஸ் வேலைன்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படி சொன்னாங்க? வாக்கை நல்லா கற்றவர்களுக்கு வாத்தியார் வேலை, நல்லா படிச்சவங்க வாத்தியார் வேலை பார்க்கலாம். போக்கு கற்றவர்கள், ஒருத்தன் போற போக்கு சரியில்லைன்னு போலீஸ்காரன் கண்டுபிடிச்சு விடுவாங்க. டேய் நான் அவனை கூப்பிடு, என் போற போக்கு சரியில்லை, வர டேய் போக்கை பார்த்து கண்டுபிடிச்சு விடுவாங்க. அதான் போக்கை கற்றவர்களுக்கு போலீஸ் வேலைன்னு இருக்காங்க. நீ ஆள் எப்படி இருக்க, எவ்வளவு தும்சமா இருக்க, நீ ஊமையா இருக்கிய, ஏண்டி யார்கிட்ட
அது ஏன் இஷ்டம், அது சொல்ல உனக்கு அவசியம் கிடையாது.
பாரு, நானே மனசு பீலிங்ல இருக்கேன், தேவையில்லாம என் பீலிங்கை கிளப்பாத.
என்னையா உனக்கு என்ன?
வந்தவங்க ஒரு காசு கூட எனக்கு பிச்சை விழுகலப்பா.
உனக்கு நான் போடுறியா? 10 ரூபா நான் போடுறியா? உனக்கு நான் போடுறேன்.
ஆமா, பொழந்து தள்ளிடுவ. நீ பெரிய டாட்டா பிர்லா குடும்பம்.
ஏய் 10 போடுறியா?
10 ரூபா காசு போடுறியா பிச்சைக்காரி? ஏண்டி 10 ரூபா காசு அடி ஓடுற?
நீ எங்க பிச்சைதான் எடுக்கிற, அப்புறம் உனக்கு வீரா போன் கேக்குது.
இதுக்கெல்லாம் காரணம் யாரு? எல்லாம் நீ வந்ததுனால தான் பிச்சையை விழுகல. நீ வராம இருந்திருந்தா என் மக்கள் பூரா அள்ளி கொடுத்துருப்பாரு.
ஏயா
கொடுக்கும் மண்ணில் உட்கார்ந்துருக்காங்க.
நான் வரதான் கூட மரியாதை இல்லாட்டி சாணி கத்து உன் மூஞ்சில ஊத்தி விட்டுருப்பாங்க நினைச்சுக்க.
யாரு? எங்களை இங்க போமா, ஏ போமா.
ஆமா, அப்புறம் ஏ போயான்ட்டு.
வாழ்க்கையில எவ்வளவோ விஷயங்கள் கடந்து வந்துட்டேப்பா.
நாங்கள் எத்தனையோ கடந்து வந்துட்டோம்யா.
வாழ்க்கையில எவ்வளவு அடிபட்டிருக்கேன் தெரியுமா?
ஏன் சிரிச்சுக்கிட்டே சொல்ற?
அழுகிறண்டி கேளப்ப மவள.
அழுகையா? ஏன் வாய் பண்ணி தின்ற வாயாட்ட இருக்கு. வாயில வச்சுக்கயா, வாயில வச்சுக்க.
திருப்பி அப்புறம் நான் வச்சு முடியும் பார்த்துக்கிட்டேன்.
ஏயா
ஏ மாமா, நான் என்னத்த சொல்லுவேன்?
என்னடி ஆச்சு? அண்ணே அண்ணே தங்கச்சி,
செருப்பு பிஞ்சு பொழுதற்கு நொன்னே நொன்னே கூட பிறந்த குரல் வச்சு என்னடி நொன்னே? நான் எவ்வளவு வேதனை இருக்கேன் தெரியுமா?
நான் கூலிங் படுத்துறேன் உங்களை.
கூலிங் படுத்துறியா? என்ன பிரிட்ஜா நீ? நான் ஒரு பிள்ளைய டீப்பா லவ் பண்ணேப்பா.
தீபாவா?
நான் இந்த அளவுக்கு பிச்சை எடுக்கிறதுக்கு காரணம் யாரு?
யாரியா
நான் பிச்சைக்காரனா மாறதுக்கு காரணம் யாரு?
யாரியா?
உன்ன மாதிரி ஒரு பொட்டை முண்டைதாண்டி.
இந்த டோல்கட்ல திருவாங்களே அந்த மாதிரி ஆளுங்களா?
உயிருக்கு உயிராக காதலிச்சையா, உயிருக்கு உயிராக காதலிச்சா. நீ இல்லைன்னா நான் செத்து போறேன்னு கூட சொன்னேன்டா, செத்து போறேன்.
தூக்குப்படி சாவடுதானே, ஏன் உசுரோட இருக்க?
அவன் நான் காதலிக்க மாட்டேன், வரமாட்டேன், ஓடி போடலான்னு கூட சொன்னேன்.
அப்படியாயா?
ஊரை விட்டே ஓடி போடலாம்னு சொன்னேன். கேட்க மாட்டாளே.
எதுக்கியா?
அவ சொன்னா ஒரே ஒரு வார்த்தை, நீங்க என்ன சொன்னாலும் என் புருஷனை விட்டு வரமாட்டேன்ட்டா.
என்ன வார்த்தையா? இதெல்லாம் ஒரு பொழப்பு. நீ உசுரோட இருக்க வர என்ன தூக்குப்படி சாவடுதானே? அடுத்த பாட்டிக்கு ஆசைப்பட நீல உருப்படுவியா?
அப்படி பேசக்கூடாது.
ஏயா
லவ்ங்கிறது பொதுவான விஷயம். காதலுங்கிறது நான் மட்டும் காதலிக்கிறேன். நான் காதலிக்கிறான்னு யாரும் தப்பா சொல்லக்கூடாது. நான் காதலிக்கிறாலும் அந்த பிள்ளை காதலிக்கிறேன் என்ன, நான் எப்பொழுதும் காதலிச்சுக்கிட்டே இருப்பேன்.
அது நீ குடிட்டு போனா என் புருஷன் ஊமை குத்தா குத்துவாங்க வீட்டுல வச்சுக்கிட்டு.
நாங்கெல்லாம் பிச்சைக்காரனா போறதுக்கு காரணம் உங்களை மாதிரி பொம்பளையதாம்மா. இப்படி பொம்பளை இருக்கிறனால தான் நாங்க பிச்சைக்காரனாக போய்கிட்டு இருக்கோம். அப்துல் கலாம் ஐயா அழகா சொல்லி வச்சார், 2020க்குள் நமது இந்திய நாடை வல்லரசாக மாற்றி காட்டுவோம் அப்படின்னு சொல்லி ஐயா சொன்னார். எங்கேயா வல்லரசா மாறுச்சு? வல்லரசா மாற முடிஞ்சுச்சா?
இல்லையா?
வல்லரசா மாறவே மாறாது. ஏன் தெரியுமா? அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அந்த வல்லரசு இல்லைங்க, நான் சொல்றது இந்திய நாடை சொன்னேன். சாராயம் காய்ச்சறவே பணக்காரனாகிட்டு இருக்கேன். சாராயம் காய்ச்சறவே பணக்காரனாகிட்டே இருக்கேன்.
அது நெசந்தாயா, பணக்காரன் ஆயிடுது.
இந்த சிறுவர் தயார் பண்றான் பாரு, அவனும் பணக்காரனா தான் ஆகிட்டு இருக்கேன்.
ஆமாங்க
கணேஷ் புயலை தயார் பண்றான் பாரு, அவனும் பணக்காரனா தான் ஆகிட்டு இருக்கான்.
ஆமாங்க,
ஆனா ஒரு விவசாயி விவசாயம் பண்றவன் இன்னும் ஏழையா தான் போய்கிட்டு இருக்கான்.
அது நெசந்தாயா.
பாருங்க, அவன் பணக்காரனா வரானா?
உண்மையிலேயே மழை இல்லாத நேரத்துல
கிடையாது. யாராவது விவசாயம் நினைச்சு பார்க்கறாங்களா? நம்ம நாடு விவசாயம் இல்லாத நாடாக போய்கிட்டு இருக்கு. இப்படி எல்லாம் விவசாயம் இல்லாம போச்சு வைங்களேன், கடைசியில எல்லாரும் இந்த நிலைமைக்கு தான் வரணும். அதனால விவசாயம் வேணுமா இல்லையா?
நெசந்தாயா.
விவசாயம் வேணும்னா என்ன செய்யணும்?
தண்ணி வேணுமையா? விவசாயம் பண்ண தண்ணி தான் வேணும். அப்புறம் என்ன வாயா வேணாங்க?
தனியா தான் வரும். என்ன பண்றது?
அங்க வந்துட்டா தகுதி தான் எரிவேன்.
இல்லம்மா, விவசாயம் பண்றதுக்கு என்ன வேணும்?
என்ன வேணும்? கலப்ப வேணும்லங்க.
நிலம் வேணாம். நிலம் இருந்தா தான்.
நிலம் எங்கிட்ட இருக்குங்க.
என்னப்பா தெரிஞ்ச விஷயம் தானடா.
நிலம் உழுது போடதாங்க ஆள் இல்ல.
இப்ப நெல் விளைஞ்ச இடத்துல பூரா இப்ப கல் விளைய ஆரம்பிச்சிருச்சு. எல்லாம் பிளாட் போட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏங்க அப்படி? ஆமாங்க,
இடம் இருந்தா தானே நம்ம விவசாயம் பார்க்க முடியும்.
அது நெசந்தாங்க.
விவசாயம் இல்லைன்னா பார்க்க முடியுமா? நீ சொன்னது மாதிரி இடம் வேணும். இடம் இருந்தா மட்டும் போதுமா? அதை உழுகிறதுக்கு கலப்பை வேணும். இப்ப நிலம் உங்ககிட்ட இருக்கு, கலப்பை என்கிட்ட இருக்கு.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
நிலம் சும்மா தானே இருக்கு. நீ ஊன்னு சொல்லு, ரெண்டு ஓட்டு மட்டும் ஓட்டிட்டு போயிடுறேன்.
உங்க கலப்பை அடி வாங்கிருச்சுங்க, அதை ஓட்ட முடியாதுங்க.
அதை நீ சொல்லாத.
ஏங்க
என்னன்னா ராமதாஸ் கலப்பை நினைச்சியா, கொழு முறிஞ்ச கலப்பை நினைச்சியா?
இதுக்கு நிலைமை சரியில்லை, எப்படா உழுகுறது?
ஏங்க உங்களுக்கு ரொம்ப அடியா வாங்கிருச்சாங்க?
உன் நிலம் ஓட்ட நிலமா இருக்கும், அதனால நீ இப்படி சொல்லிட்டு இருக்க.
ஏங்க பாத்தீங்களா ஓட்டு நிலைமை நீங்க பாத்தீங்களா?
அப்புறம் கலப்பண்ண சரியில்லாத கலப்பை நினைச்சியா?
என் இடத்துக்கு நீ பட்டாவே போடலைங்க.
பட்டா போட்டா என்ன, பட்டா போடாம இருந்தா என்ன?
ஏங்க?
இங்க பாரு, பட்டா போட்டா பட்டா போட்ட ஆள் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும்.
ஆமாங்க.
பட்டா போடாம புறம்போக்கா இருந்துச்சுன்னு வையேன், வர்றவங்க போறவங்களாம் யூஸ் பண்ணலாம்.
சரி நான் ஒண்ணு சொல்லிட்டாங்க, விடுங்க.
இல்லையா?
மண்ணு தின்ற உடம்பு மனுஷன் திண்டா திண்டு போறாங்க. செத்த முன்னாடி மண்ணு தான் தின்ன போகுது. அதை நீங்க திருட்டு போங்களே.
எதுல விட சொல்ற? பொழுதுக்கு விடுங்க விடுங்க, எதுல விட சொல்ற?
ஏ உங்க ராமதாஸ் வாயில விடுங்க.
ஆடா
நல்ல மனுஷனா பாரு, பொம்பளை பிள்ளை முதல்ல நாகரிகமா பேச கத்துக்கா.
ஏங்க
தேவையில்லாம என் வாயை கிளறாத. நான் ரொம்ப பொறுமையா போய்கிட்டு இருக்கேன்.
நான் அசிங்கமா பேசினேன், நான் அப்படிலாம் பேச மாட்டேன்.
என் பொறுமையை சீண்டி பார்க்காத ஈஸ்வரி.
ஏய் சூர்யா என்ன வேற வச்சுட்டு ஏன் இடத்துல சப்புன்னு அரைஞ்சு போய் பாத்துக்க.
என்ன வேற சொல்லி பேசுற?
என்ன ஏய்
ஏ உனக்கு எனக்கு சண்டை வந்து
அப்ப நீ
கோடு கிழிச்சிட்டேன். இந்த கோட்டை தாண்டி நீ வரக்கூடாது, நானும் வரமாட்டேன். பேச்சு பேச்சா தான் இருக்கணும்.
அது மாதிரி நீ ஈஸ்வரன் கூப்பிடுவியாக்கும்?
கோட்டை தாண்டி நீ வரக்கூடாது, நானும் வரமாட்டேன். இப்ப நான் பேசுவேன். சரியான பொம்பளை, சரியான மவளா இருந்தேனா இந்த கோட்டை தாண்டி வரக்கூடாது.
ஆ ஆ சரியா.
ஏடி எடுவடி சிரிக்கி, இப்ப வாடி,
ஏய் என்னன்ற?
சரியான கோட்டை சிரிக்கி.
ஏய்
வரக்கூடாது, கோட்டை தாண்டக்கூடாது.
ஏய்
இந்த கோட்டை கூட அது வரைக்கும் போயிடுச்சு. அடிக்கிறாங்க, அடிக்கிறேன். இங்க பாரு, ஒரு ஆம்பளை கை நீட்டாத, ஒரு ஆம்பளை தொட்டு பேசுறிய, உனக்கு நான் என்ன புருஷனா?
உன் பேச்சுக்கு நான் கூட தாண்டினேனாயா? இப்படிதான் நான் நீ எப்படி தொட்டு பேசினாலும் பொண்டாட்டியா?
இருந்திருப்போம், யார் வேணா.
இது யார் இருந்துட்டு போ, புருஷன் அங்க இருந்துட்டு போயிடலா இருக்கு.
ஓ my God, கதவு எப்பொழுதும் ஓப்பனாத்தான் இருக்கும் போல இருக்க.
மாசம் 30 வருஷம் சந்திக்கிறேன், உனக்கு ஒரு இருந்துட்டு போவே ஒரு நாளைக்கு.
போடா போட, நீ சொன்னது மாதிரி வானம் பார்த்த பூமி, விவசாயம் பார்க்க வேண்டியதுதான்.
ஆ ஆமாங்க, வியாபாரம் பார்த்துட்டு இருக்கேன்.
ஆமா, இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? என்ன வியாபாரம்?
இறந்தப்பழம் வியாபாரம் பார்த்துட்டு.
இழந்த பழமா?
ஆமாங்க ஆமாங்க, சத்தியமாங்க.
நீங்க சத்தியமா பொய் சொல்லக்கூடாது. இழந்த பழம்
ஏங்க உங்க மேல சத்தியமா, உங்க மேல சத்தியமா, ராமதாஸ் மாமா சத்தியமா.
எது என்னன்னே இருக்கிறாள் என்ன
என்ன மனுஷத்துக்கு ஏன் மேலேயே அவங்க எப்படியோ மழை போற காலையில நம்மளுக்கு காசு
ஏங்க
மாடு ஒரு பக்கம் திரும்புது என்னடா?
வெட்டாம விட மாட்டா.
எதுக்குங்க?
அப்பனா இங்க இழந்த பழம் வியாபாரம் வைக்கிறீங்க.
ஆமாங்க,
சரி, உங்க வியாபாரம் எப்படி எப்படி போய்கிட்டு இருக்கு
இல்ல அங்கிட்டு மேயிற மாடு என் பக்கம் திரும்புது என்னங்கிற.
உங்களுக்கு வயசாயிருச்சுல.
என்னன்னு தெரியல. அப்ப நான் உங்க இழந்த பழம் வியாபாரத்தை சொல்லலாமா?
பாவம் பூனை
இழந்த பழம் நல்லா போய்கிட்டு இருக்காமா?
இழந்த பழம் நல்லா போகுதா?
நல்லா ஏதோ போதுங்க.
சரிம்மா.
எல்லா பழத்தையும் வித்துட்டேன்.
இப்ப ஒரு வியாபாரத்துக்கு கிளம்பும் போது நீ யாரை நினைச்சிட்டு வியாபாரத்துக்கு கிளம்புவ?
இப்போதைக்கு நான் முதல்ல கிளம்பி என் புருஷன் நினைச்சுதான் கிளம்புவேன்.
புடிச்சு புடிச்சு இருக்காளையா?
எங்க அப்பா தான் வியாபாரம் வைக்க நம்ம படுத்து உறங்கினாங்க. வியாபாரம் வந்துச்சு நான் கூட படுத்து உறங்கிடுவேங்க.
வண்டி லைசன்ஸ் போட்டாங்க இவ்வளோ இருக்குடா, லைசன்ஸ் போட்டால் தான்
இல்லைங்க, லைசன்ஸே போடலாங்க. வயசு 20 தாங்க ஆகுது.
பொதுவாக வியாபாரத்துக்கு கிளம்பும் பொழுது சாமி கும்பிடுவாங்க.
ஆமாங்க
பிள்ளையாரப்பா, இன்னைக்கு போற இடத்துல வியாபாரம் நல்லபடியா நடக்கணும், எந்த வியாபாரமும் நட்டமா போயிடக்கூடாது, நல்லபடியா லாபமா வரணும் அப்படின்னு சொல்லி சாமி கும்பிட்டு தான் வியாபாரத்துக்கு கிளம்புவாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
அதே மாதிரி திருட போறாங்க வரையே, திருட போறவங்களும் யாரை கும்பிட்டு கிளம்புவாங்க?
யாருங்க?
சாமியை கும்பிட்டு தான் கிளம்புவாங்க. ஐயா, ஒரு மாசமா இந்த வீட்டை கணக்கு போட்டு வச்சிருக்கேன், இன்னைக்கு போற இடத்துல எப்படியாவது காசை களவண்டு வந்துடணும்.
ஆ
அப்படி காசை களவண்டு வந்துட்டேன்னா நான் எடுக்கிற 3 பங்குல ஒரு பங்கு உன் கோயில் உண்டியில ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லி சாமியை கும்பிட்டு தான் திருட போவேன். அந்த திருட்டு கோயிலை பிடிக்க போற போலீஸ்காரங்க ஐயாவை என்ன செய்வாங்க?
என்னங்க செய்வாங்க?
அவங்களும் சாமியை கும்பிட்டு தான் போவாங்க. ஒரு மாசமா எனக்கு டிமிக்கி கொடுத்துக்கிட்டே இருக்கேன், எப்படியாவது நான் இன்னைக்கு பிடிச்சி போடணும். அப்படி நான் பிடிச்சி விட்டேன்னா இந்த மாசம் வாங்குற சம்பளத்துல அரைவாசி காசை உன் கோயில் உண்டியில ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லி சாமியை கும்பிட்டு தான் போறாங்க. இந்த சாமி யாருக்கு தான் பாதமாகும்? திருட்டு கோயிலுக்கு பாதகமாகுமா, இல்ல போலீஸ்காரங்களுக்கு பாதகமாகுமா? ஆனா நம்ம யாரை தெரியுமா வணங்கணும்?
யாருக்குமே இல்லைங்க. யாருங்க?
போலீஸ்காரவங்களை வணங்குறதை விட, நம்ம தாய் தகப்பனை வணங்குறதை விட, நம்ம இந்திய எல்லையை காவல் காத்துக்கிட்டு இருக்காங்க பாரு, இந்திய ராணுவ வீரர்கள், அவர்களை முத வணங்கணும்.
ஆ அப்புறங்க
ஏன்னா
அது நெசுனாங்க
பிப்ரவரி மாசம் 14ஆம் தேதி என்ன தினமா?
லவ்வர்ஸ் டேங்க.
லவர்ஸ் டே, காதலர்கள் தினம். அந்த காதலர்கள் தினம் என்று பெரிய ஒரு குடும்பம் நடந்துச்சு பாத்தியா? எத்தனை பேர் செத்தாங்க தெரியாதா?
எத்தனை பேருங்க? 40 பேரா?
43 பேர் இறந்துருக்காங்கம்மா. பாத்தியா, உள்நாட்டுக்குள்ளேயே சதி நடக்குதுமா. 43 வீரர்கள், ராணுவ வீரர்கள் உயிரை கொடுத்துருக்காங்க. எதுக்காக? நம்ம இந்திய மண்ணுக்காக.
எதுக்குங்க?
நம்மளாம் இந்த ராத்திரி நேரத்துல தாய்க்குள்ளையா ஒற்றுமையா உட்காந்து சந்தோஷமா திருவிழா கொண்டாடுறோமே, இந்த திருவிழா கொண்டாடுறதுக்கு முக்கிய காரணம் யாரு? அந்த இந்திய ராணுவ வீரர்கள் தான்.
யாருங்க?
அவங்க எல்லையில பாதுகாப்பு கொடுக்கலவையே நம்மளை 50 பேரையும் சுட்டு கொண்டு விடுவாங்க. தான் உயிரை கூட பொருட்படுத்தாம, பனின்னு பார்க்காம, மழைன்னு பார்க்காம, வெயிலுன்னு பார்க்காம, பிள்ளை குட்டிகளை பார்க்காம, தாய் மொழியை பார்க்காம, சொந்த ஊரை கூட பார்க்காம நம்ம நாட்டுக்காக பாதுகாப்பா இருக்காங்க பாரு. அந்த இந்திய ராணுவ வீரர்களுக்கு முதல் சல்யூட்டை கொடுத்துட்டு நம்ம வேலையை தொடங்குவோம்.
ஆமாங்க.
அம்மா.
நீ எதுக்கு இப்ப அங்க இருக்கீங்க?
உள்ளவளே அம்மா.
கீழே விழுந்துடாத, வரிசையா நாடகம் இருக்கு. தனித்தனியா குத்துவோம். கெட்ட வண்டி, கெட்ட வண்டி, காப்பாத்த வந்த வண்டி, நானும் தெரிஞ்ச வண்டி, நாங்க ரொம்ப நாகரிகமான வண்டி, நல்ல வண்டி, ஓட்ட வண்டி, ஓட்டுற மாமா மாட்டிக்கிட்டா நாம தான் மாமா.
நல்ல வண்டி, ஓட்ட வண்டி, கூப்பிடுற மாமா மாட்டிக்கிட்டான் ராமடி ராமா.
கெட்ட வண்டி, கெட்ட வண்டி.
கட்ட வண்டி, கட்ட வண்டி, கல்யாணி கலண்ட வண்டி. கட்ட வண்டி, கட்ட வண்டி, கல்யாணி கலண்ட வண்டி.